சார் வணக்கம் சார். நேயர்கள் சார்பாக ஒரு கேள்வி. அதாவது சார், குலதெய்வத்தின் மீது கோபம் குறைய எதை செய்தால் நல்லது அப்படின்னு நேயர்கள் கேட்டிருக்காங்க சார். இந்த குலதெய்வம் நம்ம வந்து வழிபடுறோம், வழிபடலை, அதனால் ஏற்படக்கூடிய குடும்பத்திற்கு ஏற்படக்கூடிய குறைகளை குறைவதற்கு எதை செய்தால் நல்லதுன்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவதுங்க, குலம் காப்பது குலதெய்வம். ஸோ நம்முடைய ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கும். அது ஆண் தெய்வமாக இருக்கலாம், பெண் தெய்வமாக இருக்கலாம், மேல்நிலை தெய்வமாக இருக்கலாம், கீழ்நிலை தெய்வமாக இருக்கலாம். எதுவாக வேணாலும் ஒவ்வொருத்தங்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது நம்ம எல்லோருக்குமே ரொம்ப முக்கியம். நமக்கு எத்தனையோ தெய்வங்கள், பிடிச்ச தெய்வங்கள் இருக்கலாம். ஆனால் நம் முன்னோர்கள் காலம் காலமாக நம்முடைய தாத்தா, அவங்களுக்குடைய தாத்தா, இப்படி முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டல இதுதான் நம்முடைய குலதெய்வம் அப்படின்னு காமிச்சிருப்பாங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி வரைக்கும் கும்பிட்டுட்டு வர்றோம். குலதெய்வம் தெரியாதவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ நம்ம குலதெய்வம் தெரிஞ்சவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு குறைஞ்சபட்சம் வருஷத்துக்குள்ளையாவது போகணுங்கிறதுக்காக தான் இந்த சிவன் ராத்திரிங்கிற ஒன்று வந்ததே. இன்னும் சொல்லப்போனால் அதுக்காக தான் ஒன்று உண்டு. நிறைய ஊர்களில் சிவன் ராத்திரியில் திறக்கப்படாத கோயில்கள், திறக்கப்படாத குலதெய்வம்லாம் திறக்கப்படுறது. அதே போல் பங்குனி உத்தரத்தில் அவங்கவுங்க வழிபாடு பண்ணுறது, அந்த குலதெய்வத்துடைய வழிபாடு, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த குலதெய்வம் எதுக்காக வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, நம்ம எத்தனையோ தெய்வங்கள் இருந்தால் கூட நம்ம முன்னோர்கள் நமக்கு இதுதான் அப்படின்னு நம்ம குலதெய்வம்னு காமிச்சதுக்கு காரணம், எப்பையெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யார் வரணும் அப்படின்னா முதல்ல குலதெய்வம் தான் வரணும், நம்முடைய குலதெய்வம். அதனால தான் நம்முடைய குலம் காக்கிறதுனால தான் அதுக்கு குல தெய்வம்னு வச்சாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த தெய்வத்தை எப்படி ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமாக குலதெய்வ வழிபாடு இருக்கும். சில பேருக்கு சாத்வீகமான முறையில், சில பேருக்கு உதாரணத்துக்கு ஆடு மாடு, ஆடு கோழிகள் இதையெல்லாம் வெட்டி பலி கொடுத்து உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு இருக்கும். எப்படி இருந்தாலும் சரி, அவங்கவுங்களுடைய வழிபாட்டு முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. குறைஞ்சபட்சம் என்னை பொறுத்த வரைக்கும் வருஷம் ஒரு 2 முறையாவது நமக்கு எவ்வளவோ வேலைகள் இருந்தால் கூட அதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு போய் குலதெய்வ வழிபாடை பண்ணுறது ரொம்ப நல்லது. சரி, இந்த குலதெய்வ வழிபாடை பண்ணலைன்னா குடும்பத்தில் என்ன, நம்ம வாழ்க்கையில் எதிர்பாராத நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளுக்கும் நமக்கு தெய்வ அனுகூலம் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். ஸோ நிறைய நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கிறதெல்லாம் கெட்டது நடக்கிறது காரணம் தெய்வ வழிபாடு, தெய்வ அனுகூலம் நமக்கு இல்லாது, குறிப்பாக குலதெய்வ அனுகூலம் இல்லாது. நீங்கள் ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி தசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஷ்டமாதிபதி தசை இருந்து நடந்துட்டு இருக்கும்போது, அல்லது புத்தி நடக்கும்போது, அல்லது அஷ்டமா சனி நடக்கும்போது, அல்லது கண்டச்சனி நடக்கும்போது, இது மாதிரியான காலகட்டங்கள் எல்லாம் நாம் கும்பிடுற தெய்வம், இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய குலதெய்வமே வெளியே விலகி நிற்க வேண்டிய காலங்கள் இருக்குது. ஸோ நம்ம இப்போ நினைப்போம், எத்தனையோ கோயில் போகிறோம், எத்தனையோ பூஜை பண்ணுறோம், எத்தனையோ பரிகாரம் பண்ணுறோம், எவ்வளவோ வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஆனால் எதுக்குமே நமக்கு நடக்கலை. ஏன் நடக்கலை அப்படின்னா அங்கே தான் இந்த கிரகத்தினுடைய தன்மை இருக்குது. அப்படிப்பட்ட காலத்தில் தான் நம்ம குலதெய்வத்தை ரொம்பவும் அதிகமாக வழிபாடு பண்ணோம். எத்தனை இஷ்ட தெய்வங்கள் இருந்தாலும், எத்தனை பரிகார தெய்வங்கள் இருந்தாலும் சமயத்தில் நம்முடைய குல தெய்வமே விலகி நிற்க வேண்டிய காலகட்டங்கள்லாம் இருக்குது. அதனால தான் இந்த குலதெய்வ வழிபாடை நம்ம பிரதானமாக பண்ணணும்னு நினைக்கிறது. ஸோ ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் நம்முடைய தெய்வம் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நம்மையும் நம்ம குடும்பத்தையும் நம்முடைய உறவுகளையும் காப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தெய்வத்தை எந்தெந்த முறையில் உங்களுக்கு வழிபாடு இருக்கோ, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு வழிபாடுகள் இருக்குது, பூஜா முறைகள் இருக்குது. அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த வழிபாடை கரெக்டாக பண்ணணும். ஸோ அது இல்லாமல் போனோம், ஏதோ ஒரு கோயிலுக்கு குலதெய்வத்துக்கு போனோமேன்னு போனோம், சாமி கும்பிட்டோம் வந்தோன்னு இருந்தால் அது அர்த்தமாகாது. குழந்தையும் குலதெய்வமும் ரெண்டும் ஒன்று தான். எவ்வளோக்கு எவ்வளவு அதை நம்ம கொஞ்சிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளவு பக்தி சிரத்தையாக குலதெய்வத்தை இருக்குமோ, அவ்வளோ அவ்வளோதுக்கு அந்த குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வரும், நமக்கு அனுகூலம் பண்ணும், நமக்கு பின்தொடர்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அதில் அசால்ட்டாக இருக்க வேண்டாம். அந்த எந்தெந்த வழிபாட்டு முறைகளை யாரெல்லாம் பின்பற்றுறாங்களோ அதை கரெக்டாக பண்ணணும். குறைஞ்சபட்சம் எல்லாருமே சொல்லுவாங்க, வருஷம் ஒரு நாள் ஆனால் நமக்கு லீவ் இருக்குது, நமக்கு லீவ் இல்லை, நமக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குது, இல்லை வசதி இருக்குது, வசதி இல்லை. எவ்வளோ டிஸ்டன்ஸில் நம்ம குலதெய்வம் இருந்தாலும், நாம் ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் நம்முடைய குலதெய்வத்தினுடைய அனுகூலத்தை பெறணும்னா நம்ம அடிக்கடி போய் அதை தரிசனம் பண்ணணும். அப்போ தான் இந்த தெய்வ பார்வை நமக்கு கிடைக்கும். நாம் தெய்வத்தை பார்க்குறத காட்டிலும் தெய்வம் நம்மளை பார்க்குறது தான் ரொம்ப முக்கியம். அப்போ எல்லா நேரமும் நம்முடைய கோயிலில் தெய்வம் இருக்குங்கிறது உத்தரவாதம் இல்லை. அப்படிப்பட்ட நேரத்தை அந்த குலதெய்வத்தை கும்பிடும்போது நமக்கு நல்லது நடக்கும். அதுலேயும் ஆண் தெய்வம் பெண் தெய்வம் எந்த இருந்தாலும் அவங்களுக்குன்னு வழிபாடு இருக்குது. பெண் தெய்வம்னா அதுக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு அணுகுமுறையில் இருப்பாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு தெய்வம்னா அதுக்கு ஒரு மாலை, ஒரு எலுமிச்சம்பழம் வாங்குறது, ஒரு சேலை கட்டுறது, வேஷ்டி துண்டு எடுக்கிறது, இதெல்லாம் அடிப்படை. எப்படி ஒரு ஆண் பெண்ணுக்கு இயற்கையாக என்ன தேவையோ அதையெல்லாம் தெய்வத்துக்கு செஞ்சு முறையான படையல் வச்சு படைச்சு அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும் பொழுது, குறிப்பாக ஒவ்வொரு தெய்வத்துக்கு ஒன்று இருந்தாலும் எல்லா தெய்வத்துக்கும் ஒன்றே ஒன்று, தேங்காய் பழம் வச்சு முறையாக வெத்தலை பாக்கு வச்சு நீங்கள் தேங்காய் உடச்சி பூஜை பண்ணிட்டு வர்றதா ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேர் சும்மா வச்சுட்டு எங்கள் சாமிக்கு அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு வருவாங்க. அது மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்பையெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்பையெல்லாம் உங்கள் தெய்வத்தை கும்பிடுங்க. உங்கள் குலதெய்வம் உங்கள் பின்னாடி வரும், உங்கள் குடும்பத்தில் வந்து நிற்கும். அதுக்கு மாறாக நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீங்களோ நம்ம தெய்வமும் நம்மளை விட்டு போயிடும். பஞ்சமா பாதகம் என்னெல்லாம் இருக்கோ நீங்கள் சொன்னீங்க, அந்த தெய்வம் வரலைங்கிறதுக்கு காரணம் பஞ்சமா பாதகத்தை நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்கிறது தான். இந்த பாவங்களை செய்யாமல் இருந்தாலே நமக்கு புண்ணியம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், தெய்வ அனுகூலம் நமக்கு கிடைச்சிரும். ஸோ நீங்கள் அதற்காக எல்லாருமே நம்ம வழிபாடு பண்ணுறது முதல்ல தெய்வம். அந்த தெய்வத்தினுடைய அனுகூலம் இருந்தால் தான் மற்ற தெய்வத்தை நம்ம கும்பிட்டாலும் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். நீங்களே ஒரு பரிகாரம் பண்ணாலும் பலிதமாகும். இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை.
சார், குலதெய்வத்தை நம்ம வீட்டினுடைய பூஜை அறையில் வைத்து கும்பிடலாமா சார்?
பூஜை அறையில் வைக்கிறதுக்கு தான் சார். சில பேருக்கு வந்து குலதெய்வத்தில் நீங்கள் சில பேர் படமாக வச்சுக்கலாம், சில பேர் மண் எடுத்து வந்து வைப்பாங்க, நிறைய பேர் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு பண்ணுவாங்க. ஸோ நம்ம பூஜை அறை தான் நம்முடைய தெய்வம். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தங்களுக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு பூஜை அறை இல்லைனாலும் கூட ஒரு பூஜைக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கி வச்சுருப்போம். அந்த இடத்துல நம்ம தெய்வத்தை, நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபாடு நினச்சாலே போதுமானது. மற்ற நாளில் நேரம் இருக்கும்போதெல்லாம் கோயிலுக்கு போய் தெய்வம் எங்கே இருக்கோ அங்கே போகிறது நல்லது.
சார், பூஜை அறையில் வந்து இறந்தவர்களுடைய புகைப்படம் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சார், அதை பற்றி ஒரு வார்த்தை சார்.
சார், நீங்கள் இப்போ குலதெய்வத்தை தான் கேட்டீங்க. பூஜை அறையில் இறந்தவங்களுடைய படத்தை வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த காலத்தில் அப்படிலாம் யாரும் சொல்லலை. ஆனால் இப்போ நடைமுறையில் நிறைய பேர் அம்மாவுடைய படம், அப்பாவுடைய படம், தாத்தாவுடைய படங்கள், குருநாதர் படங்கள், இப்படி நிறைய படங்களை வைக்கிறாங்க. மகான்களுடைய படங்களை வைக்கிறாங்க, சித்தர்களுடைய படங்களை வைக்கிறாங்க. இவங்கெல்லாம் இறந்தவங்க தான். ஸோ இது அவங்கவுங்களுடைய மனப்போக்கை பொறுத்தது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே இறந்தவங்களை நீங்கள் எப்பயுமே தெற்கு பார்த்து அவங்கள வச்சு கும்பிட்றது தான் ரொம்ப சிறப்பு. உடைய பூஜை அறையில் வைக்கிறது இல்லை. ஆனால் எத்தனையோ மகான்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் இப்போ எல்லாருமே பூஜை அறையில் தான் வச்சு பூஜை பண்ணுறாங்க. அது அவங்கவுங்களுடைய மனோபாவத்தை பொறுத்தது. ஸோ எப்பயுமே இறை வழிபாடுங்கிறது நம்பிக்கையின் அடிப்படையிலங்க. முதல்ல இதை மறந்துடாதீங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் அப்பா தான் பெரிய விஷயம்னா அப்பாவை உயிரோடு இருந்தாலும் இறந்தாலும் நம்ம வச்சு கும்பிட்றது உண்டு. அதே போல் நம்ம குருநாதரை தான் இருந்தாலும் அவரை வச்சு கும்பிட்றது உண்டு. ஸோ இந்த ஒன்று விஷயம் மட்டும் நம் மனம் சார்ந்தது. பொதுவாக இறந்தவங்களை தெற்கு பார்த்து வச்சு கும்பிட்றதா விசேஷம். பூஜை அறையில் கும்பிட்றது இல்லை. ஆனால் நடைமுறையில் இப்போ நிறைய பேர் பூஜை அறையிலையும் இறந்தவங்களுடைய படங்களை வச்சு பூஜை பண்ணுறாங்க. மகான்களுடைய படங்களையும் சித்தர்களுடைய படங்களை வச்சு பூஜை பண்ணுறாங்க. அதை நம்ம குறையாக சொல்ல முடியும்.
சார், குலதெய்வத்தை நம்ம வந்து ஏதோ ஒரு வேலை நிமித்தமாக மறந்துட்டோம், இல்லை வழிபட மறந்துட்டோம், பல ஆண்டுகள் ஆச்சு, கோவிலுக்கு போகலை, குலதெய்வத்தை பார்க்கல அப்படின்னா அந்த குடும்பத்திற்கு எந்த மாதிரியான சிம்டம்ஸ் காட்டும் சார்? குறை ஒரு எந்த மாதிரியான ஒரு தண்டனை இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, குலதெய்வத்தினால நமக்கு குலதெய்வம் நம்மளை தண்டிக்கிறது இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுங்க. நான் முதல்ல சொன்னேன் ஆரம்பத்திலே, குலம் காப்பது குலதெய்வம்னு சொல்லிட்டு அது என்றைக்குமே தண்டிக்காது. தாய் என்றைக்குமே ஒரு பிள்ளைகளை தண்டிக்கிறது இல்லை. முதல்ல இதை தெரிஞ்சுங்க. நம்ம வந்து நம்ம வேலைப்பளு காரணமாகவோ, வெளிநாட்டில் இருக்கிற காரணமாகவோ, வெளி மாநிலத்திலே அதர் ஸ்டேட்லேயே இருக்கிற சுச்சுவேஷன்லேயோ நம்ம அதிகமாக குலதெய்வ வழிபாடை வச்சுக்கிறது இல்லை. நமக்கு எப்போ லீவ் கிடைக்குதோ, எப்போ ஒரு இது இருக்குதோ அப்போ தான் நம்ம போகணுங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை, அல்லது நமக்கு எப்போ பிரச்சனை வருதோ அப்போ தான் நம்ம குலதெய்வத்தை நினைக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. ஸோ இது வந்து மனிதனாக பிறந்த எல்லோருக்குமே காமனாக இருக்கிற விஷயம். நான் அதனால தான் நான் சொன்னேன், நம்ம 1000 கோயிலுக்கு போகிறது விஷயம் இல்லை, நம்ம குலதெய்வத்துக்கு போகிறது மட்டும்தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நான் அதனால தான் சொன்னேன், எத்தனை தெய்வ வழிபாடு இருந்தாலும் நம்ம குலதெய்வ வழிபாடு நல்லா இருந்து நம்ம குலதெய்வம் நமக்கு அனுகூலம் பண்ணால் மட்டும்தான் நம்ம எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். அதனால் எல்லாருமே வந்து குலதெய்வத்தினுடைய வழிபாடை அடிக்கடி போய் பண்ணுங்கிறதுக்கு காரணம் அதானே ஒழிய, மறந்துட்டோம் மற்றதுக்கு நம்ம மறக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம குலதெய்வத்தை நம்ம மறக்கக்கூடாதுங்கிறத நம்ம முன்னோர்கள், எத்தனையோ தெய்வம் இருந்தாலும் நம்ம முன்னோர்கள் அதை சொல்லி காமிச்சதுக்கு காரணம் அதான். அதனால் நீங்கள் அதை பற்றி எல்லாம் ஒன்றும் யோசிக்க வேண்டாம். எப்போயெல்லாம் நேரம் இருக்கோ அப்போல்லாம் குடும்பத்தோடு போய் அந்த நம்ம குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது தான் சிறப்பு. முடியாத பட்சத்துக்கு வேணால் தனிப்பட்ட முறையில் போயிட்டு வாங்க. எப்பயுமே குலம் தெய்வம்னாலே குடும்பத்தோடு போய் வழிபடுறது தான் குலதெய்வம். அந்த குலதெய்வம் நம்மளை தண்டிக்கும்னு எப்பயுமே நினைக்காதீங்க. நிறைய பேர் சொல்கிறது உண்டு, நம்ம போகாத அதனால தான் தண்டிச்சு. கிடையவே கிடையாது. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்களுடைய உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு துணையாக நிற்கும். இது எப்பயும் எந்த தெய்வம் யாராக இருந்தாலும் மறந்துடாதீங்க.